அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள்.
சேனைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். ஒரு மண் சட்டியில் தண்ணி சேர்த்து மஞ்சள் தூள், புளி, உப்பு சேர்த்து ஒரு 75% குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்து சூடானதும் சேனக்கிழங்க நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து சூடானதும் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் தக்காளி வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து வதக்குங்க. கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்து இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற சேனக்கிழங்க இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமா முந்திரிய எண்ணெயில வறுத்து அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை சிம்ல வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. கடைசியா நமக்கு சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.